ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு எட்டரை சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிபுரம். பார்வதிபுரம் மெயினான ஏரியா, நாகர்கோவில் மாநகராட்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா பார்வதிபுரம். ரொம்ப இயற்கையான ஏரியா. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேம்பாலத்துலேருந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக மேற்குத்தொடர்ச்சி மலையை நம்ம கண்டு ரசிக்கிறது மாதிரி உள்ள அருமையான ஒரு ஏரியா தான் பார்வதிபுரம். அனைவரும், அதாவது எல்லாரும் நாகர்கோவிலில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது முதல் கேட்குறது பார்வதிபுரம் தான் கேட்பீங்க. ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு செழிப்பாக இருக்கும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கான்வெண்ட்டில் இருந்து, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் இருந்து நமக்கு ஒரு நம்ம ஒன்றும் வேண்டாங்க, நம்ம நாகர்கோவில் மாநகராட்சி மேயரோட வீடு வரை நமக்கு இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. எல்லாமே அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு பாதையிலேருந்து ஒரு குடியிருப்பு, அதாவது நமக்கு ஒரு அமைதியான ஒரு சூழல், நல்ல நீட்டான ஆட்கள்லாம் தங்குற ஒரு சூப்பரான குடியிருக்கிற ஒரு ஏரியா தான் நம்ம இந்த பார்வதிபுரத்துலேருந்து நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸு நமக்கு பைக்கில் வந்து ஒரு மூணு நிமிஷத்தில் நமக்கு ரீச் ஆகிற மாதிரி உள்ள நம்ம லேண்டு உள்ள ஏரியாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறீங்க. இந்த இடம் தான் இந்த இடம் தான் நமக்கு ஒரு எட்டு எட்டரை சென்ட் நமக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். வடக்க பார்த்த ஃபேஸிங், அதாவது பார்த்திங்கன்னா இந்த இந்த மனை பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்க பார்த்த முகம். அதாவது ஒவ்வொருத்தரும் கேட்பீங்க எந்த திசையிலன்னு கேட்பீங்க. ஏ ஒன், அதாவது முதல் வாஸ்து வடக்கு தான். அந்த வடக்கை பார்த்து அமைஞ்ச அந்த எட்டரை சென்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு பாதை, அந்த பாதை வந்து நேரே பார்த்தீங்கன்னா நம்ம மனையில் வந்து சேருது. ஆனால் நம்ம மனையில் சேர்ந்தாலும் நேரே நமக்கு அது ஒரு பாதையாகவோ கார் பார்க்கிங்காகவோ யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏரியா ஏகப்பட்ட ஏரியா இருக்குது. இந்த மனையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தெருக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தெருக்கூத்து இதில் கிடையாது. ஏன்னா பாதையில் உங்களுக்கு நீளத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பதினாலு அடி பாதையை நம்ம நீளத்துக்கு எடுத்து அதுலேயும் நம்ம பை பைக் பார்க்கிங்லேருந்து ஒரு கார்டன் வரை நம்ம வச்சுக்கலாம். அதில் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ண வேண்டாம். ஏன்னா ஏரியா வந்து நமக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து பின்னாடி இருக்குது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பின்னாடி இருக்குது. இந்த தெருக்கூத்து வர்ற இடம் முன்னாடி வருது. அப்போ அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏரியா அந்த ஏரியாவில் சென்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கடுமையான ரேட்டுங்க. இடமே கிடையாது வாங்குறதுக்கெல்லாம். ஒவ்வொருத்தரும் அலைமோதி தெரிய ஒரு ஏரியா. இந்த இடத்துல நமக்கு இடம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப பேரோட கனவாகவே இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் நமக்கு ஒரு எட்டரை சென்ட் குறைந்த விலையில் நமக்கு வந்து சேல்ஸு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, சுற்றிலும் குட்டி குட்டி தூ தோப்புகள்லாம் இருக்குது. நல்ல பச்சை பசேல்னு இருக்கும். உங்களுக்கு சூடெல்லாம் அதிகமாக இருக்க ஒரு ஏரியாவே கிடையாது. சுற்றிலும் குடியிருப்புகள். நமக்கு நம்ம வீடை சுற்றிலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸோட வீடுகள் தான் இருக்குது. அதனால் நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அவங்கவுங்க பாட பார்த்து அவங்கவுங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. நல்ல டீசெண்டான ஏரியா. பதினாலு அடி பாதை வசதியோடு நமக்கு இந்த ஒரு எட்டரை சென்ட், அவங்க ஒரு சென்ட்டுக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா பத்தரை லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து எங்களால் முடிஞ்சாலும் நாங்கள் குறைச்சி உங்களுக்கு பேசி வாங்கி தாரோம். பார்க்குறீங்க, ஏரியாவை பார்க்குறீங்க, நீட்டான ஏரியா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் வேணால் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானே கொண்டு காமிக்கிறேன். Thank you friends.